பொன்முடி மீது நடவடிக்கை சகித்து கொண்டு இருக்க முடியாது, நீதிபதி அதிரடி உத்தரவு. அமைச்சர் பொன்முடி இந்து மத நம்பிக்கையை இழிவுபடுத்தும் விதத்தில் சைவம் வைணவம் குறித்து அருவருக்கத்தக்க வகையில் காது கூசும் வகையில் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்துள்ள நிலையில் இந்த விவகாரம் தற்பொழுது நீதிமன்றம் வரை சென்று பொன்முடிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி தான் கொண்டு வந்த பென்டிரைவ் மூலமாக சைவம் வைணவம் குறித்து அமைச்சர் பொன்முடி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதன் வீடியோ காட்சியை நீதிமன்றத்தில் அனைவரும் பார்க்கும் வகையில் டிஜிட்டல் திரையில் திரையிட்டார். இந்த வீடியோவை திரையிட்ட பின்னர் நீதிபதி பேசுகையில், அமைச்சராக பதவி வகிக்கும் பொன்முடியின் இந்த பேச்சு துரதிருஷ்டவசமானது என்றும் பெண்களை இழிவுபடுத்தும் நோக்கில் அவதூறாக பேசியதை யாராலும் சகித்துக் கொள்ள முடியாது. அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் பதவி வகித்து வரும் அவர் பொறுப்பை உணராமல் பேசியுள்ளார் என தெரிவித்த நீதிபதி, பாதிக்கப்பட்டவர்கள் அவருக்கு எதிராக புகார் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி போலீசார் இந்நேரம் வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். அவர் பேசும் இந்த வீடியோ இன்னும் சமூக வலைதளங்களில் தடையின்றி பரவி வருகிறது. எனவே பெண்கள் பற்றியும் சைவம் வைணவம் குறித்தும் இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது போலீசார் சட்டப்படி எஃப் ஐ ஆர் பதிவு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தானாக முன்வந்து டிஜிபிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக எடுக்க நேரிடும் என தெரிவித்த நீதிபதி, இதேபோல வேறு யாராவது பேசியிருந்தால் இந்நேரம் குறைந்தது ஐம்பது வழக்குகளாவது பதிவு செய்யப்பட்டிருக்கும். சீமான், கஸ்தூரி, ஹெச் ராஜா, அண்ணாமலை உள்ளிட்டோர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக அவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லையா? கஸ்தூரியை சிறையில் அடைக்கவில்லையா என கேள்வி எழுப்பிய நீதிபதி, மேலும் சட்டம் அனைவருக்கும் பொது. ஊழல் எப்படி சகித்து கொள்ள முடியாதோ அதே போல வெறுப்பு பேச்சுக்களையும் சகித்து கொள்ள முடியாது. ஏற்கனவே ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்ட பொன்முடி உச்ச நீதிமன்ற உத்தரவை தவறாக பயன்படுத்தக்கூடாது. எனவே அமைச்சர் பொன்முடி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து டிஜிபி ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என நீதிபதி தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மாலையில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது டிஜிபி ஆஜராகவில்லை. அவரது சார்பில் ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன், அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக ஐந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளன. சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு அவை அனுப்பி வைக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். அதற்கு நீதிபதி, ஐந்து எஃப் ஐ ஆர் போட்டால் வழக்கு நீர்த்து போய்விடும். அவர் பேசிய பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பும் கேட்டுவிட்டார். குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டு விட்டதால் அனைத்து புகார்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரே எஃப் ஐ ஆர் ஆக பதிவு செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார்.
உங்கள் Dinaseval.